வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக அரசாங்கம் ஆகஸ்ட் 24, ஆகஸ்ட் 25 பழனியில முருகன் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை நடத்த போறாங்க. இதை பத்தி ஆல்ரெடியே நம்ம சேனல்ல ஒரு தடவை பேசியிருக்கோம். இப்ப இன்னும் சில அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு, அதை பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஹிந்து அமைப்புகள், முருக பக்தர்கள், பாஜகவினர் இந்த முருகன் மாநாடு இருக்கு பார்த்தீங்களா, அது சம்பந்தமாக ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. இந்த முருகன் மாநாடுக்கு யாரு வேணாலும் வந்து கலந்துக்கட்டும், ஆனா ஒருத்தர் வரதுக்கு அனுமதிக்க மாட்டோம். யாரு தெரியுமா அந்த ஒருத்தர்? சுகி சிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சாளர் இருக்காரு பார்த்தீங்களா, அவரு வருவதற்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ஹிந்து அமைப்புகள், ஹிந்து மக்கள் கட்சியெல்லாம் இப்ப வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதை நம்ம பார்க்கிறோம். எதுக்காக சுகி சிவத்துக்கு இவ்வளவு எதிர்ப்பு தெரியுமா? சமீப காலமாக அவர் பேசக்கூடிய விஷயம் அப்படி இருக்கு. பழனியில இருக்கக்கூடிய முருகனுடைய சிலை இருக்கு பார்த்தீங்களா, அது முருகனே கிடையாது, அது போகருடைய சிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு அடிச்சு விட்டாரு பாருங்க. எப்படி இந்த தூள் படத்துல ஆந்திரால திருப்பதியில லட்டுக்கு பதிலா ஜிலேபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும் பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு பெரிய போடா போட்டுட்டு போயிட்டாரு சுகி சிவம். நீங்க பழனியில இருக்கக்கூடிய முருகனுடைய சிலை இருக்குல்ல, அந்த சிலையை யாரு பிரதிஷ்டை பண்ணது நீங்க தேடி பாத்தீங்கன்னா போகர் தான். நவபாசானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 வகையான மூலிகைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த மூலிகைகளுடைய கலவையில முருகனுடைய சிலையை வந்து வடிவமைக்கிறாரு, பிரதிஷ்டை வந்து பண்றாரு. சமீபத்தில் கூட ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன தெரியுமா, பழனியில இருக்கக்கூடிய முருகனுடைய சிலை வந்து முருகனே கிடையாது, போகர் அப்படின்னு சுகி சிவம் வந்து சொல்றாரு. தனக்குத்தானே சிலையை வச்சுக்கிறதுக்கு அவர் என்ன போகர் என்ன அரசியல்வாதியா அப்படின்னு சமீபத்தில் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு. அந்த வீடியோ ஞாபகம் வருது. முருகனுக்காக போகர் வந்து சிலை அமைச்சாரு, அப்படிப்பட்ட முருகனுடைய சிலை வந்து முருகனுடைய சிலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுகி சிவம் அடிச்சு விடுறதுனால தான் பயங்கரமா கடுமையான எதிர்ப்பு ஹிந்து அமைப்புகள்ட்ட இருந்து நம்ம பார்க்க முடியுது. நார்மலா இப்ப வந்து கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கிறவங்க தான் இது மாதிரியான பேச்சை வந்து பேசுவாங்க. அப்படி யாராவது சொன்னாங்கன்னா பழனியில் இருக்கக்கூடிய முருகனுடைய சிலை அவர் முருகன் கிடையாது போகர் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொன்னாங்கன்னா அவ்வளவுதான் அவருக்கு அறிவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிடுவோம். இது ஆன்மீக பேச்சாளர் இப்படி வந்து சொன்னார்னா யோசிப்போம், என்ன ஆன்மீக பேச்சாளரே அப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம் பார்த்தீங்களா, அதுதான் அஜெண்டா. ஓகே, அப்ப சுகி சிவம் வந்து ஆன்மீக பேச்சாளராக முன்னாடி இருந்தாரு, ஆனா இப்ப கடவுள் மறுப்பு கொள்கையை நோக்கி அவர் நகர்ந்துக்கு இருக்காரு அப்படிங்கறத நம்மளுடைய பார்வை. இப்ப அதனாலதான் சுகி சிவம் பழனியில நடக்கக்கூடிய முருகன் மாநாடுக்கு வரக்கூடாது அப்படின்னு பாஜகவினர், ஹிந்து அமைப்புகள்லாம் குரல் வந்து கொடுக்குறாங்க. இப்ப தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஆகஸ்ட் 24, 25 ஃபர்ஸ்ட் திமுக என்ன சொன்னாங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் தலைமையில முருகன் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து சொன்னாங்க. ஆனா இப்ப ஸ்டாலின் அவர்கள் தலைமையில அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் எங்கேயும் பார்க்க முடியலையே. ஆகஸ்ட் 3rd week தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படிங்கிற செய்திகள் வந்திருக்கு. அதனால பழனியில நடக்கக்கூடிய முருகன் மாநாட்டில் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்குவாரா கலந்துக்க மாட்டாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இதை நம்ம பார்க்கிறோம். இப்ப அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சமீபத்தில் திமுகவுடைய மினிஸ்டர் ரகுபதி அவர்கள் திராவிட மாடல் ஆட்சிக்கெல்லாம் முன்னோடிய ராமர் ஆட்சி தான், சமூக நீதிக்கு காவலனாக இருந்தது ராமர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரகுபதி அவர்கள் பேசினாரு. தமிழகத்துல கடவுள் மறுப்பு அப்படிங்கிறது வேலைக்கு ஆகாது அப்படின்னு திமுகக்கு தெரிஞ்சிருச்சு போல.
ஆரம்ப காலத்தில் எதெல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்களோ இப்போ அது எல்லாத்தையும் மாற்ற வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பாஜகவுடைய நடவடிக்கைகள் ஸ்ட்ராங்காக இருக்கு. மறுபடியும் பழையபடி கடவுள் மறுப்பு கொள்கையெல்லாம் பேசினா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ரூட்டை வந்து மாற்ற வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் தமிழக அரசாங்கம் சார்பாக முருகன் மாநாடு அப்படிங்கிறது நடத்தப்பட இருக்கு. இந்த வேகத்திலே போனாங்கன்னா 2026க்குள்ள ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்றது கூட வாய்ப்பு இருக்கு. திமுக அமைச்சர்கள், திமுகவினர் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்றது கூட சான்சஸ் இருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு ஒவ்வொரு மினிஸ்டரும் சொல்லக்கூடிய நாளுக்கு நாள் கூடிய விரைவாக வரும். அந்த நாள் என்னப்பட்டு வருது அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இப்போ அண்ணாமலை அவர்களுடைய இந்த பழனியில் நடக்கக்கூடிய முருகன் மாநாடு பற்றி அண்ணாமலையுடைய இந்த ஸ்பீச்சு சமூக வலைதளத்தில் கவனம் பெறுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சுகி சிவத்துக்கு ஹிந்து அமைப்புகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, அதை பற்றியும் கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.